எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது believe in time. இது ஒரு Tamil Podcast சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது தான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்ன ஒன்று இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல்ல இருந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்மளோட சேனல்ல வந்து இந்த டார்க் சைக்காலஜியை பத்தி பேசி, இன்னைக்கு டார்க் சைக்காலஜில இருந்து ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரும் நமக்கு நல்லதுதான் பண்றாங்களா, இல்ல அவங்க பாக்குற பார்வைக்கு வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா அப்படின்றதான் இன்னைக்கு பாட்காஸ்ட்ல நம்ம டீடைல்டா பேச போறோம். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு மின்மினி பூச்சி இருக்கு. ஆக்சுவலி அந்த மின்மினி பூச்சியோட கேரக்டர் எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, செம்ம ஜாலியா இருக்குங்க. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணும், எல்லா பக்கமும் போயிட்டே இருக்கும். இந்த சந்தோஷ் சுப்பிரமணியில வர அந்த ஜெனிலியா கேரக்டர் மாதிரி இங்கிட்டும் அங்கிட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். அந்த காட்டுல நிறைய பேருக்கு அந்த மின்மினி பூச்சை பிடிக்கும். அதான் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கே, அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு பிடிக்கும் தானே சொன்னேன், எல்லாருக்கும் பிடிக்கும் நான் சொன்னேன். எஸ், சிலருக்கு அந்த மின்மினி பூச்சை பிடிக்கவே பிடிக்காது. ஏதோ பாவக்கால செஞ்ச பாயாசம் மாதிரி அதை ஒரு அவர்ஷனோடவே பார்ப்பாங்க.
பாக்குற
அது அந்த மின்மினி பூச்சிக்கும் தெரியும். பட் இருந்தாலும் இக்னார் நெகட்டிவிட்டி அப்படின்ற மாதிரி தட்டி விட்டுட்டு அது பாட்டுல ஜாலியா சுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அமாவாசை என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த காடே பாத்தீங்கன்னா மொத்தமா இருட்டா இருக்கு. அந்த இருட்டுலயும் இந்த மின்மினி பூச்சி அழகா அந்த காட்டுக்கே அழகு கொடுத்துட்டு இருக்கு. சுத்தி இருக்க எல்லாரும் அந்த மின்மினி பூச்சியை பத்தியே பேசிட்டு இருக்காங்க.
பூச்சியை.
அங்க பாரு, பிறந்தா மின்மினி பூச்சி மாதிரி பிறக்கணும் ஐயா, இவ்வளவு இருட்டுலையும் அந்த காட்டுக்கே ஒளி கொடுக்குறதுல சூப்பர்ல அது அப்படின்ற மாதிரி காட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பேசுவோம். காட்டுக்குள்ள ஆல்ரெடி காண்டுல சுத்திட்டு இருந்த சில பேர் இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் மண்டையில ஏதோ பொக்குற மாதிரியே இருக்கு. இதுக்கு மேல இதை வளர விட்டா வேலைக்காவது, ஏதாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி ஒரு சண்டை ஒன்ன வச்சு அந்த சண்டையே சாக்கா வச்சு இந்த மின்மினியை போட்டு தள்ளிடணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. அதுல ஒரு முக்கியமான அக்யூஸ்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு பாம்பு. அந்த பாம்புக்கு இந்த மின்மினி பூச்சை கண்டாலே பிடிக்காது. அது ஏன் எதுக்குன்னு அந்த பாம்புக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பாம்பு ஒரு நாள் என்ன பண்ணுது, இந்த மின்மினி பூச்சி அந்த அமாவாசை டைம்ல வந்து கிராஸ் ஆகிறப்ப, ஏ இதுக்கு மேலாம் போகக்கூடாது, ஒழுங்கா இந்த வழியா போயிடு, இந்த பக்கம் போறதுக்கு தடை போட்டிருக்காங்க, இங்க தடை இருக்கு, வரக்கூடாது சரியா அப்படின்ற மாதிரி சொல்லவும் மின்மினி பூச்சி வாயை வச்சு சும்மா இல்லாம ஏகத்தாளமா பேசுது. நான் என்ன விஜய் படமா என்ன, ஒவ்வொரு வாட்டி வெளியே வர்றப்பையும் தடை பண்றதுக்கு அதெல்லாம் சும்மா விட முடியாது, நான் வருவேன் அப்படின்ற மாதிரி பேசுது. ஏய் என்கிட்டயே பாலிடிக்ஸ் பேசுறியா? ஆமா என்ன பண்றது, விஜய் சாரே பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டாரு, இப்ப எதுக்குடா சம்பந்தமே இல்லாம எல்லாத்துக்கும் விஜய் சாரை வச்சு பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பாம்பு இதுதான் சாக்குன்னு இது ஒரு பிரச்சனையாக்கி அந்த மின்மினி பூச்சியை துரத்திக்கிட்டே வருது. இதுவும் இப்ப என்ன விஜய் சாரை பத்தி பேசியிருக்கோம், இந்த பாம்பு கொஞ்ச நேரம் துரத்தம் விட்டுரும் அப்படின்ற மாதிரி அது பாட்டுல கேஷுவலா நினைச்சிட்டு முன்னாடி ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த பாம்பு பாட்டுல துரத்திக்கிட்டே இருக்கு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலதான் அந்த மின்மினி பூச்சிக்கே புரியுது, இல்ல இல்ல இந்த பாம்பு துரத்துற விதம் தப்பா இருக்கு, இது நம்மள சாவடிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுது போல இருக்கு, அப்படி ஒண்ணும் நம்ம தப்பாலாம் பேசலையே, நார்மலா ரெண்டு கவுண்டர் கொடுத்தோம், அந்த கவுண்டருக்கு திட்டாலே முடிஞ்சிடுமே, எதுக்கு நம்ம வெஞ்சன்ஸை வச்சு துரத்திட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த மின்மினி பூச்சி யோசிக்குது. அதுக்கேத்த மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்துல பாம்பு ரொம்ப வேகமா துரத்த ஆரம்பிச்சிருச்சு. புரிஞ்சிருச்சு மின்மினிக்கு, ஓகே இவன் நம்ம கிட்ட சண்டை போட்டதால நம்மளை சாவடிக்க வரல, இவன் சாவடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான், அதுக்குதான் நம்ம கிட்ட சண்டையே போட்டிருக்கான் அப்படின்றது அந்த மின்மினி பூச்சிக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, எப்படியாவது உயிரை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்ற மாதிரி அப்படியே தலகால் புரியாம திபு திபு திபுன்னு ஓடிட்டு இருக்கு. அப்பதான் அந்த இடத்துல வந்து நான் தான் நான் மட்டும்தான் ஒரு ஞானி மரத்துக்கடியில உட்காந்து மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்காரு. எப்பா அமாவாசைன்ற ராத்திரின்ற ராத்திரி ஏன்பா காட்டுக்குள்ள மெடிடேஷன் பண்ணணும்? அது அந்த நான் தான் நான் மட்டும் தான் கொஞ்சம் கோளாறுங்க, இப்படிதான் எங்கன்னா உட்காந்துக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி அன்னைக்கு அங்க உட்காந்துட்டு இருந்தாரு. கதையை மட்டும் கண்டினியூ பண்ணுங்க. ஆக்சுவலி அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மின்மினி பூச்சிக்கு உயிரை எப்படியாவது காப்பாத்தணும்ல, உடனே நேரா போன அந்த மின்மினி பூச்சி நான் தான் நான் மட்டும் தானோட இங்கிட்டு காதுக்குள்ள பூந்து அங்கிட்டு காது வழியா வந்துருச்சு. அப்பதான் நான் தான் நான் மட்டும் தான் வந்து கண்ணை முழிக்கிறாரு. யாரா அது என் காதுக்குள்ள இங்கிட்டு போய் அங்கிட்டு வந்தது? என் காதை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்குது? காலிங் பெல் இல்லாத கதவு மாதிரி ஆளாளுக்கு உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. அப்பதான் இந்த மின்மினி பூச்சி சொல்லுது, இந்த மாதிரி இப்படிலாம் நடந்துச்சு, நான் இந்த மாதிரி 2 கவுண்டர் கொடுத்தேன், இதெல்லாம் ஒரு கவுண்டர்னு சொல்லிட்டு காண்டாயிட்டு ஒரு பாம்பு என்னை கொல்றதுக்காக தரத்திட்டு வருது அப்படின்றப்பதான் ஓகே இந்த ஞானிக்கு ஒரு விஷயம் புரிய வந்துருச்சு, அந்த பாம்பு வேணும்னே பண்ணுதுன்றத இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. சரி பாம்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணா பின்னாடியே பாம்பு வருது. எப்பா பாம்பு ஒரு நிமிஷம் நில்லு, நீ என்னத்துக்கு இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்க? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, அந்த மின்மினிய கொன்னே ஆகணும், அது கொன்னாதான் எனக்கு அந்த கொலவெறியே அடங்கும் அப்படின்ற மாதிரி பாம்பு ஆர்கியூ பண்ணுது. ஓ அப்படியா, அவ்வளோ ஆயிடுச்சா, சரி ஓகே, நான் உங்ககிட்ட ஒரு 3 கேள்வி கேட்கறேன், அந்த கேள்விக்கு சரியா பதில் சொல்லிட்டேன்னா நான் அலோ பண்றப்பா, நீ போய் கொன்னுக்க. மொத கேள்வி, இந்த மின்மினி பூச்சி உன்னோட உணவு சங்கிலியில வருதா? அதெல்லாம் இல்ல. அதான் உணவு சங்கிலியிலே இல்லையே, அப்புறம் எதுக்கு அதை கொல்லணும்? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எனக்கு கொன்னாதாங்க வெறி அடங்கும் அப்படின்ற மாதிரி மறுபடியும் பேசிட்டு இருக்கு. சரி ஓகேப்பா, இந்த மின்மினி பூச்சி உன்கிட்ட எப்பயாவது சண்டைக்கு வந்திருக்கா? சண்டைக்கெல்லாம் எதுவும் வந்ததில்ல, சண்டை வந்தா சும்மா விட்டுருவேனா, அதெல்லாம் பொழந்திருப்பேன், சண்டைலாம் எதுவும் இல்லை, ஆனாலும் அது கொன்னே ஆகணுங்க அப்படின்ற மாதிரி மறுபடியும் பேசிட்டு இருக்கு. சரி ஓகேப்பா, இந்த மின்மினி பூச்சி உனக்கு எதிரியா? எதிரியா? ஏங்க என் பொட்டன்ஷியல் என்ன, இது என்னங்க, இது எப்படிங்க எனக்கு சரிசமமா எதிரி ஆகும்? எதிரெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, ஆனாலும் அது கொன்னே தீருவேங்க அப்படின்ற மாதிரி மறுபடி மறுபடி நெக்கலா பேசிட்டு இருக்கு இந்த முறை பாம்பு. ஓ இப்போ உன்னோட பார்வைப்படி நெக்கலா பேசிச்சு, அதனாலதான் நீ கொல்ல வந்த, அப்படிதானே? ஆமாங்க, அது எப்படிங்க நெக்கலா பேசலாம்? ஓகே நிமிஷம் பையா அப்படின்ற மாதிரி கீழே இருந்து ஒரு கட்டையை நான் தான் நான் மட்டும்தான் எடுக்கிறாரு. சரி எனக்கும் இப்போ உன்னை கொல்லணும் போல இருக்கு. ஏங்க ஏங்க நீங்க பாட்டுல கட்டையெல்லாம் வச்சிட போறீங்க, நான் உங்க உணவு சங்கிலி எல்லாம் வரமாட்டேன், என்னெல்லாம் நீங்க சாப்பிட முடியாது. ஓ ஓ நீ உணவு சங்கிலி எல்லாம் கிடையாதா, சரி சரி. அது மட்டும் இல்லைங்க, நான் உங்ககிட்ட சண்டைக்கெல்லாம் வந்ததில்லை, இப்ப கூட பாருங்க நீங்க குறுக்கா வந்ததால தான் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். ஓ சரி, வேற வேறண்ணா நான் உங்களுக்கு எதிரெல்லாம் கிடையாதுங்க, நீங்க பாட்டுல இதை நவுந்துருங்க, நான் அந்த மின்மினி பூச்சியை பாட்டு பிடிச்சிட்டு நான் பாட்டுல போயிடுவேன்ல. இப்ப நீ சொன்ன எல்லா விஷயத்தையும் தானே அந்த மின்மினி பூச்சிக்கும் பொருந்தது, அப்புறம் ஏன் அதை கொல்ல நினைக்கிற அப்படின்றப்பதான் லைட்டா அந்த பாம்புக்கு புரிய வருது, எஸ் நாம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்றத அந்த பாம்பு ரியலைஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் நான் தான் நான் மட்டும் தான் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏ மின்மினி பூச்சி போய் கை கொடு அப்படின்ற மாதிரி சொல்லவும், அதுக்கப்புறம் பாம்பும் கை கொடுத்தது, மின்மினி பூச்சியும் கை கொடுத்துக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா போயிட்டாங்க.
டார்க் சைக்காலஜி பத்தி சொல்றேன்ட்டு இது என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க அந்த கதை, என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம கூடவே இருக்கிறதால நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரும் நமக்கு நல்லதுதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட ஒரு ஆக்கங்கட்ட கூல் ட்ரிங்க்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு பயங்கரமா செஞ்சு விடுறதே இவங்களா தான் இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம லைஃப்ல நடக்கிற எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து பொது வெளியில போட ஆரம்பிச்சிட்டோம். அது எய்தர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா இருக்கலாம், இல்ல இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியா இருக்கலாம், இல்ல வந்து ஃபேஸ்புக், லொட்டு லொசுக்கு எதுவா வேணாலும் இருக்கலாம். எல்லாத்துலயும் நம்மளோட பர்சனல் லைஃப்பை வந்து நம்ம பகிர ஆரம்பிச்சிட்டோம். இதனால என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று போட்டிருக்கீங்கன்னு வச்சுப்போம். இப்போ நீங்க ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கீங்க, அதை பாக்குறவங்கள விட நீங்க வந்து லோவஸ்ட்ல இருக்கிறீங்கன்னு வைங்களேன். அவங்கள கம்பேர் பண்றப்ப நீங்க அவங்களோட கொஞ்சம் கம்மியா இருக்கிறீங்க. அதுக்காக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன பண்றது, ஆட்டுக்கு இந்த அளந்து வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரிதான் இவனுக்கெல்லாம் கடவுள் அவ்வளவுதாங்க கொடுப்பான், அவன் அப்படிதான் இருப்பான் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஐயோ இப்படி இல்லாம பேசுறாங்க, சரி நான் அவனோட வளர்ந்துட்டு போறேன், நான் அவனோட கொஞ்சம் ஓவரா இருந்தேன்னா இப்ப என்ன பேசுவாங்க? இப்பவும் பேசுவாங்க. நானும் அவனும் ஒண்ணு மண்ணாதான் படிச்சோம், ஒன்னாதான் காலேஜ் எல்லாம் முடிச்சோம், ஆனா இப்ப பாரு சொந்தமா கார் வாங்கிட்டான், வீடு வாங்கிட்டான், இதெல்லாம் எப்படி முடிஞ்சுச்சு? ரெண்டு பேரும் ஒன்னா தானே படிச்சோம், இங்க பாரு நான் ஒண்ணுமே வாங்க முடியல, அவன் இவ்வளவு வாங்கியிருக்கானா, அவன் ஏதோ தப்பான தொழில் பண்றான், ஏதோ தப்பான வகையில தான் பணம் உள்ள வருது, நான் உண்மையா உழைக்கிறவனுக்குலாம் இவ்வளவு காசு வருமா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. சார் நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, இப்ப நான் ரொம்ப லோவும் இல்லாம ரொம்ப ஹையும் இல்லாம கரெக்டா அப்படியே என்னோட மெயின்டைனை வந்து நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதுக்கும் சொல்லுவானே, இங்க பாரு 6 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், அப்ப இருந்த மாதிரியே தான் இப்பவும் இருக்கிறான், இப்பவும் அதே வாழ்க்கை தான், இன்னும் 6 வருஷம் கழிச்சாலும் அதே வாழ்க்கை தான் இருப்பான். இவங்க எல்லாம் எப்படி தெரியுமா, இந்த குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டு இருப்பாங்க. வாழ்க்கையில ஏதாவது ரிஸ்க் எடுத்தா தானே அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். பண்ணவே மாட்டாங்களே, கடைசி வரைக்கும் குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டிட்டு வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. இவங்கெல்லாம் மண்ணுக்கு பாருங்க அப்படின்ற மாதிரி இப்படி பேசுவாங்க. அப்ப நான் எப்படிதாங்க இருக்கிறது? எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இவனுங்களுக்கெல்லாம் நம்ம வளர்ச்சி வந்து அந்த காதுலே கேட்கக்கூடாது, அந்த அளவுக்கு உயர்ந்துட்டா என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சிலர் கேட்டீங்கன்னா அதுக்கும் பதில் இருக்கே. இந்த ஜாக்கி ஜான் பொம்மை படம் பார்த்திருக்கீங்களா? அதுல வந்து ஒரு அங்கிள் வருவாரு, you மோ பைபி பைபி ஷா, you மோ பைபி பைபி ஷா அப்படின்ற மாதிரி மந்திரம்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி மந்திரம் தெரிஞ்ச நம்பூதிரிங்க கிட்டலோ இல்ல வந்து மாந்திரிகர்கள் கிட்டயோ போயிட்டு இவன் ஓவரா வளர்ந்துட்டான், இவனுக்கு காசை வெட்டி போடுங்க, இவனுக்கு செய்வினை வைங்க அப்படின்ற மாதிரி செய்வினை வைப்பாங்க. என்னப்பா என்னென்னமோ சொல்ற, நான் வச்சது ஒரே ஒரு போட்டோ தானே, என் ஒரு போட்டோக்கு பின்னாடி இவ்வளவு விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எஸ் நடக்கும், நடந்திருக்கு, நிறைய பேருக்கு இனிமேல் நடக்கவும் காத்துட்டு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்னோட நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு.
என் கூட வேலை பார்த்தவர் அவரு. ஸோ அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் உடம்பு முடியல அப்படின்ற மாதிரி லீவ் எடுத்துட்டாரு. ஆக்சுவலாக அவருக்கு ஒரு சிஎல் இருக்கு, அந்த சிஎல் தான் அவர் எடுத்திருக்காரு. ஆனா பிரச்சனையே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவரு லீவ் எடுத்த அதே அன்னைக்கு வந்து அவரோட ஒய்ஃபுக்கு வந்து பிறந்த நாள். ஸோ அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு போட்டோ இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கேக் வெட்டுற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு. அந்த போட்டோவை அவர் வந்து ஸ்டேட்டஸ்ல வந்து வச்சிடுறாரு. ஸோ அது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எங்களோட மேனேஜருக்கு செம கோவத்தை உண்டு பண்ணிடுது. ஏண்டா உடம்பு முடியலன்னு லீவு கேட்டு வீட்டுல என்னடான்னா பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கியா நீனு, அதுவும் பொண்டாட்டியோட பிறந்த நாள், நீ வா வா ஆபீஸ்க்கு உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவனுக்கு ஏகப்பட்ட ஒர்க் லோடு கொடுத்து அவனை ரொம்ப டார்ச்சர் பண்ணி கடைசியா வேலை விட்டு அனுப்புறதுக்கு அந்த ஒத்த போட்டோ ஒத்த ஸ்டேட்டஸ் காரணமா இருந்துச்சு. ஏப்பா அந்த ஆள் பண்ணது தப்புப்பா, அந்த ஆள் எதுக்கு அந்த மேனேஜர் எல்லாம் பாக்குற மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கணும், அவன் பண்ணது தப்பு தானே அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா டெஃபினெட்லி not. Actually நான் ஃப்ரெண்டுன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, அந்த நபர் மேனேஜரை ஸ்டேட்டஸ்ல வச்சே இல்லை, அவருக்கு அந்த ஸ்டேட்டஸ்லாம் காட்டாது. அவர் ஃப்ரெண்டுன்னு நம்புற ஒரு 10 பேர் அந்த ஆஃபீஸ்ல இருக்காங்க, அந்த 10 பேருக்கு மட்டுமே காட்டக்கூடிய வகையில தான் அந்த ஸ்டேட்டஸ் வந்து வச்சிருக்காரு. பட் ஸ்டில் இந்த போட்டோ மேனேஜரோட கண்ணுக்கு போயிருக்குன்னா அவர் ஃப்ரெண்டா நினைச்ச யாரோ ஒருத்தங்க தானே இந்த வேலையை பார்த்துருக்கணும். யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பா ஸோ கூடவே இருந்து யாரோ ஒருத்தங்க காட்டியிருக்கணும். இதனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இவன் மட்டும் சந்தோஷமா இருக்கலாம்னா, நான் இன்னைக்கு வேலைக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன், அவன் மட்டும் வீட்டுல ஜாலியா இருப்பானா அப்படின்ற மாதிரி அவனுங்களுக்குள்ள ஒரு காண்டு. ஆனா டு பி பிராங்க், இந்த போட்டோ ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி அவர் எடுத்தது. இதுக்காக போட்டோ போடுறப்ப இது 3 வருடங்களுக்கு முன்பு எடுத்த போட்டோ, அதனால் இதை பார்த்து யாரும் காண்டாக வேண்டாம் அப்படின்னா பிராக்கெட்ல போட முடியும். இல்ல அப்படியே போட்டாலும் அட வக்கெடுத்த பயல 3 வருஷத்துக்கு முன்னாடி செலிப்ரேட் பண்ணதை இப்ப எதுக்கு போட்டுட்டு இருக்கா பிக்காலை பய அப்படின்ற மாதிரி அதுக்கும் எதனா சொல்லுவாங்க. நாம என்ன பண்ணாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது not only this, இது வேலையில மட்டும்தான் பாதிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. வேலையை தாண்டி பர்சனல் லைஃப்லயும் பாதிக்கும். இன்னொரு ஒரு நபர், அது சுவாரஸ்யமான விஷயம், அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஹஸ்பண்டும் எனக்கு பழக்கம், ஒய்ஃபும் பழக்கம். ஸோ ரெண்டு பேருமே எனக்கு மியூச்சுவலா தெரியும். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பையனோட வீட்டுல அவங்க வீட்டுக்கு இந்த மாதிரி பொங்கல் பண்டிகைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. பொண்ணு வீட்டுல அவங்க வீட்டுக்கு பொங்கல் பண்டிகைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. ரெண்டு பேர் வீட்டுக்கும் போக முடியாத சூழ்நிலை. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே அந்த மந்த் சேலரி வரல. ஆக்சுவலி அந்த மந்த் யாருக்குமே சேலரி வரல, அதே மாதிரி அவங்களுக்கும் வரல. ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா, எந்த வீட்டுக்கு போனாலும் பிரச்சனை ஆகும். பெட்டர் நம்ம எங்கேயுமே போக தேவையில்ல, நம்ம சென்னையிலே இருந்துக்கலாம், நம்ம கிட்ட காசு இல்லை அப்படின்ற ரீசனுக்காக அந்த ரெண்டு பேரும் டிசைட் பண்ணிட்டு நான் அங்கேயும் போல இங்கேயும் போல, நான் எங்கேயும் வரடா சாமி என்ன விடுங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பேரும் பக்கத்திலே இருக்கிற ஒரு மாலுக்கு ஒண்ணு போறாங்க. ஆக்சுவலி மாலுக்கு அவங்க போயிருந்தாலும் அவங்க எதுவுமே ஷாப்பிங் பண்ணல. ஏன்னா அவங்க கையில காசு கிடையாது, ஏன்னா சேலரி விழல. சரி மாலுக்கு போறதுக்கு எதுக்கு காசு, சும்மா சுத்தி பார்த்துட்டு போட்டோ எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சுதான் அவங்க போயிருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி சில பல போட்டோக்களை எடுத்து போஸ்டும் போட்டுட்டாங்க. அதை பார்த்த ரிலேட்டிவ்ல இருக்கிற யாரோ ஒருத்தங்க இங்க பாரு உன் மருமவன் சொன்ன, இங்க பாரு எத்தனை போட்டோ போட்டிருக்காங்கன்ட்டு, அங்கெல்லாம் போறதுக்கு நேரம் இருக்கும், இங்க வரத்துக்கு மட்டும்தான் நேரம் கிடையாதா? அவன்லாம் வீட்டுக்குள்ள போனவனே உன் பையனுக்கு வசிய வச்சிட்டா, அவ சொல்றதான் உன் பையன் கேட்டு ஆடுவான் அப்படின்ற மாதிரி இப்படி பேசுறது. அந்த பையனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அப்படியே கான்ட்ரடிக்டா நடந்துச்சு. சோ அதாவது இந்த பையன் வந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு மரியாதை கொடுக்காததாகவும், ஏன்னா வேற வேற கேஸ்டை சேர்ந்தவங்க, இதுக்குதான் நம்ம கேஸ்ட்லயே வந்து மாப்பிள்ளை எடுத்திருக்கணும், அப்படி இருந்தா அவன் நமக்கு மரியாதை கொடுத்துருப்பான், நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வந்திருப்பான். இவன் பாரு இங்க வராம எங்கெங்கயோ பொண்ணை கூப்பிட்டு அலைஞ்சிட்டு இருக்கான், இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கெல்லாம் அந்த ஜாதி தான்ல காரணம் அப்படின்ற மாதிரி சம்பந்தமே இல்லாம இந்த பிரச்சனைக்குள்ள ஜாதியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வெறும் ஒரு போட்டோ தானே, இது வைக்கிறதால என்ன ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இங்க நம்மளை விரும்புறவங்களை விட நம்மளை வெறுக்கிறவங்க கூட்டம் ஜாஸ்தியா இருக்கிறப்ப அந்த போட்டோவை போடாம தான் இருங்களேன். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸா நீங்க அப்சர்வ் பண்ணதுனா உங்களுக்கே தெரியும், சில பயபைக்கிங்க நமக்கு மெசேஜே பண்ணியிருக்காதீங்க, ஒரு கால் கூட பண்ணியிருக்காதீங்க. ஆனா எல்லா ஸ்டேட்டஸையும் எப்ப வச்சாலும் பார்க்கக்கூடிய நபர்கள் இருக்காங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் டேஞ்சரானவங்க. அவங்களெல்லாம் கான்டாக்ட்ல வச்சுக்கணுமா வேணாமான்னு நீங்க தான் டிசைட் பண்ணணும். என்னங்க எப்படி சொல்றீங்க, 2 வருஷமா கான்டாக்ட்ல இருந்து பேசாம என்கிட்டயும் சில பேர் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி உங்களோட கான்டாக்ட்ல யாராவது இருந்தாங்கன்னா பாரபட்சமே பார்க்காம தூக்கிருங்க. இவன் உங்ககிட்ட பேசுறதுக்கும் தயாரா இல்ல, உங்களுக்கு கால் பண்றதுக்கும் அவனுக்கு நேரம் இல்ல. அப்படி இருக்கிற ஒரு நபர் எதுக்கு உங்க ஸ்டேட்டஸா பார்க்கணும், ஏன் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்? தெரிஞ்சுட்டு என்னங்க பண்ண போறாங்க? ஸோ பெட்டர் அப்படிப்பட்ட கான்டாக்ட் இனிமேலும் உங்களுக்கு கால் பண்ண போறதில்ல, இனிமேலும் டெக்ஸ்ட் பண்ண போறதில்ல. அப்படிப்பட்ட நபர்களெல்லாம் துண்டித்து விடுங்கள். ஸோ இதெல்லாம் நீங்க பண்ணும் பட்சத்துல நீங்களும் பீஸ்ஃபுல்லா இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களை பார்த்து யாரும் காண்டாகாமலும் நீங்க வந்து செக்யூரா இருக்கலாம். I hope இன்னைக்கு நான் சொன்ன இந்த விஷயம் கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். எல்லா மனசுமே ஒரு சின்ன ஒன்று பாராட்டுக்கு தானே எங்க கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பத்தியோ இல்லை என்ன பத்தியோ ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா இருக்கும், இப்ப கூட இருக்கும், அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல இருந்து சொல்லிடுங்க. நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறதுலாம் அந்த கமெண்ட்டும் அந்த சப்ஸ்கிரைபும் மட்டும்தான். இந்த ரெண்டு விஷயத்த நீங்க பண்ணிட்டீங்களாலே நான் ஆல்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைட். ஆல்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைடா? அப்ப பேலன்ஸ் எப்பதான்ப்பா சாட்டிஸ்ஃபை ஆவ அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் பட்சத்துல என் ஃப்ரெண்டுக்கும் போய் சேர்ந்துச்சுன்னா அவனுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்குங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. அப்படி பண்ணீங்கன்னா இந்த நிறைய பேருக்கு போய் சேரும். ஸோ மற்றவங்களும் இதனால பலனடைவார்கள். ஸோ நாளைக்கு நான் இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா உங்களை வந்து மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.